இதை மண்ணில் போடுறனால என்ன ஆகுன்னா, இது எங்கெங்கெல்லாம் இருக்குதோ இது ஏறக்குறைய பாலித்தீன் கவர் இருக்கிற அதே எஃபெக்டை பண்ணுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மண் எடுத்து ஹை ப்ரெஷர் பண்ணி குப்பையில் போட்டோம்னா மண்ணை ஒன்றுமில்லாமல் பண்ணி போட்டோம்னு அர்த்தங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? ஆக்சுவலாக வந்து மண்ணை வந்து ஹை ப்ரெஷர் பண்ணி ஒரு பொருள் உருவாக்கக்கூடாது. அப்போ நம்ம மண் தீர்ந்து போயிடும், மண் வளம் குறையுங்க. மண் வந்து இப்போ மண் பானை செய்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து ப்ரெஷர் இருக்காதுங்க. இந்த மண் கொய்வர் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் பண்ணுவாங்க. கையில் அவ்வளோதான், கையில் கொடுக்குற ப்ரெஷர் தாங்க. அது வந்து மண்ணில் போட்டிங்கன்னா மக்கிரும். புரிஞ்சுங்களா? மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொருள் மண்ணில் போட்டால் மக்க வேண்டும். அப்படிப்பட்ட பொருள்கள் நல்லது. மண்ணால் செய்யப்பட்ட ஹை ப்ரெஷர் கொடுத்த ஒரு பொருள் மண்ணில் போட்டால் மக்காது. அப்போ இதுவும் சாதாரண பாலித்தீன் கவருக்கு சமமானது. எனவே.